பாகிஸ்தான் வந்து இந்தியாவில் வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கு வர்றாங்க. இப்போ அந்த பஞ்சாயத்து வந்தவொடனேயும் இப்போ வந்து இந்தியாவுக்கு வர்றதில்லை அவங்க. இவங்களே வந்துக்கிட்டு நாங்கள் நாட்டுப்பற்றை வெளிப்படுத்துறாங்களா, எதில் போய் நாட்டுப்பற்றை வெளிப்படுத்துறாங்கன்னு பாருங்க. இந்தியா கிரிக்கெட் மட்டும் ஆட மாட்டாங்க, மற்ற எல்லாத்தும் வந்துட்டு போவாங்க, அது பிரச்சனை இல்லை. இதே இந்த மோடியே போய் அங்கே போய் பிரியாணி தின்ட்டு வருவார், அது பிரச்சனை இல்லை. அவர் நவாஸ் ஷெரீப் பிறந்த நாளைக்கு இவரே போய் இவரே சொல்லு சொல்லாமல் கொள்ளாமல் போவார். திடீர்னு எங்கங்க நாட்டில் இந்தியாவில் பிரதமரை காணா, எந்த நாட்டுக்குங்க போனார்? பாகிஸ்தான் பிரதமரோட ஒன்றா உட்காந்து பிரியாணி தின்னுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க, சரியா? அப்போ இவன் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு உருண்டுக்கிட்டு கிடப்பான். அவர் வந்து இவருக்கு இவங்க அம்மாவுக்கு புடவை எடுத்து அனுப்புவார், அதை வாங்கி இழுச்சுக்கிட்டு ஒரு போஸ்ட் கொடுப்பாரு. இதெல்லாம் செய்யலாம். கிரிக்கெட் மட்டும் விளையாண்டுறக்கூடாது, உங்களுக்கு நாட்டுப்பற்று முக்கியம் அப்படின்னு வாங்க. கிறுக்குத்தனம் இதெல்லாம். எது எதில் நாட்டுப்பற்றை வெளிப்படுறதுன்றது வேணாமா? இந்தியா வந்து பாகிஸ்தானை போட்டு நைய புடைச்சிருச்சு, ஐசிசி சாம்பியன் டிராபி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயமா இந்த மீடியாக்கள் இருக்கின்றார்களே, இந்தியா வந்து பயங்கரமா பந்து வீசி விட்டார்கள், மட்டையை பிடித்து சுழட்டி விட்டார்கள். கடைசியில் என்னடான்னு பார்த்தா அன்னைக்கு தான் வெளியிடுறாங்க, பாகிஸ்தான்காரன் வெளியிடுறான், இந்த மாதிரி இந்திய இராணுவ நிலைகளை இத்தனை இடத்துல குண்டை போட்டு கிட்டத்தட்ட இத்தனை இந்திய இராணுவ வீரர்கள் ஆள் காலி. இவன் பாகிஸ்தான் ஆல் அவுட் ஆனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கான். இவன் அங்கே இந்திய இராணுவ வீரர்களை ஆல் அவுட் ஆக்கி விட்டுருக்காங்க, அதை பத்தி பேசுங்கிறான்னா மீடியாக்கள் அதை வாயை திறக்க மாட்டான். அதை வாயை திறக்காம பந்தாடிட்டோம்ல பின்னிட்டோம்ல, அவன் வந்து கிரிக்கெட்ல தான்டா அடிச்சான், இவன் உண்மையிலே அடிச்சு உள்ள புகுந்து நாட்டை பிடிச்சிருவான் போலடா விட்டா, அதை பத்தி பேசுறான்னா வாயை திறக்க மாட்டாங்க. அப்ப பாத்தீங்களா, அப்ப இவர்கள் எந்த நிலைமையில வந்து பார்த்து முஸ்லீம்கள் வந்து யாருக்கு இப்ப சப்போர்ட்டா இருக்காங்கன்னு பார்ப்போமா என்று கேள்வி கேட்கிறிய. நாங்கள் ஒழுங்கா அதாவது அநியாயத்துக்கு எதிராக நிற்க வேண்டும். அநியாயமா நாட்டினுடைய இராணுவ வீரர்களுடைய தலையை அறுத்துட்டு போயிருக்கான், அதை பத்தி பேச மாட்டான். இவன் நூறு ரன் அடிச்சுட்டான், ஐம்பது ரன் அடிச்சுட்டான், கோலி கிழிச்சிட்டாரு, யுவராஜ் சிங் வந்துகிட்டு பின்னி எடுத்துட்டாருன்னு பேசுறீங்க. அவன் இங்கே இந்திய ராணுவ வீரர்களே கொலை பண்ணியிருக்கிறான், அதை பத்தி பேச மாட்ற. இதுதான் யதார்த்தம். அப்ப நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இந்த மாதிரி தான் இவர்கள் என்ன செய்வாங்கன்னா முஸ்லீம்களை வந்து மோசமானவர்களாக அப்படியே காட்டுறதுல வந்துக்கிட்டு இந்திய கிரிக்கெட்டு மேட்டர்ல கூட இஸ்லாத்தை கொண்டு வந்து உள்ள புகுத்தி விட்டு முஸ்லீம்களை மோசமானவனா காட்டுறது. புரியுதா உங்களுக்கு?